காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடம் அருகே ஹோட்டலில் தனக்கு சிக்கன் ரைஸ் தராததால் ஆத்திரமடைந்த ரவுடி ஒருவன் அங்கு சிக்கன் ரைஸ் சாப்பிட்டவரை தாக்கி பாஜக பிரமுகர் P P G D சங்கரை ஸ்கெட்ச் போட்டு கொலை செய்ததே நான் தான் என கூறி மிரட்டிய வீடியோ வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஸ்ரீராம். ஸ்ரீராம், முழு விவரங்கள் என்ன?
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வளர்ப்புறம் பகுதியைச் சேர்ந்த P P G Shankar, இவர் வளர்ப்புறம் ஊராட்சி மன்ற தலைவராகவும் பாஜகவின் பட்டியலின பொருளாளராகவும் என்றார். கடந்த இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் ஒரகடம் அருகே இருக்கக்கூடிய வாரணவாசி பகுதியில் உள்ள ஓட்டல் ஒன்றில் ஊத்துக்காடு பகுதியைச் சேர்ந்த P P G Shankar கொலை வழக்கில் முதல் குற்றவாளியான சாந்தகுமாரின் உறவினர் அகிலன் நேற்று இரவு அங்கு இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஓட்டலுக்கு சென்று சிக்கன் ரைஸ் ஆர்டர் செய்திருக்கிறார். அப்பொழுது மற்றொரு தனியார் தொழிற்சாலையில் பணிபுரிய ஊழியர் அந்த சிக்கன் ரைஸ் அவரும் முன்பாக ஆர்டர் செய்திருக்கிறார். அப்பொழுது சப்ளையர் அந்த ஊழியருக்கு அந்த சிக்கன் ரைஸ் வழங்கியதாக கூறப்படுகிறது. சிக்கன் ரைஸ் தீர்ந்து விட்டதாக தெரிவித்திருக்கிறார். இதனை அறிந்த அகிலன் கோபமடைந்து அந்த ஊழியரிடம் சண்டையிட்டிருக்கிறார். அதன் பின்பாக தனியார் தொழிற்சாலை பணிபுரியக்கூடிய ஊழியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். P P G சங்கரை கொலை செய்ததற்கு கெச்சி போட்டு கொடுத்தது நான் தான் என்றும் எனக்கே சிக்கன் ரைஸ் கிடைக்கவில்லை என அவரை சராமரியாக தாக்கக்கூடிய வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதனையடுத்து ஒரகடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார். அகிலன் அந்த பகுதியில் இல்லை என்றும் அவர் தலைமறைவாக இருப்பதாகவும் இந்த காட்சி வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. தொடர்ந்து ஒரகடம் போலீசார் அவரை தேடி வருகின்றனர்.
கரையஞ்சாவடி.
புரியல.
கரையஞ்சாவடி.
ஆ, எந்த ஊர் நீ?
அகிலா, விடு அகிலா, சாப்பிடுங்க.
எந்த ஊர் நீ?
பூந்தமல்லி.
பூந்தமல்ல எங்கடா?
கரையஞ்சாவடி.
ஆ, புரியல.
கரையஞ்சாவடி. கரையஞ்சாவடி.
ஆ, பூந்தமல்ல கந்தஞ்சாவடியா?
கரையஞ்சாவடி.
கரையாஞ்சாவடி.
ஏற ஆ, பிபிஜி சங்கர் தெரியுமா?
கரையஞ்சாவடி.
அந்த நான் போட்டவன் நான் தான். கேட்டுக்கோ.
நம்ம என்னென்ன பண்ண உடனே
என்ன அந்த
சரி, வேணாம் வேணாம். அகிலா, தப்பு அகிலா.
நடு ரோட்ல கெச்சி போட்டு போட்டவன் நான் தான் தெரியுமா?
அகிலா, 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 வேணாம் அகிலா, வேணாம் அகிலா.
ஆ? யாருக்கு தெரியுமா உனக்கு?
ரைஸ் தானே சொன்னேன். என்ன சொன்னானப்பா?
ஆ?
ரைஸ் தானே சொன்னேன் நான்.
அந்த கார்ல போட்ட கார்ல போட்டவன் நான் தான்.
வேணாம்.
ஆ? போயிட்டு போய் செக் பண்ணி பாரு யூடியூப்ல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.